நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்தவித குழப்பத்தையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடித்து கொண்டிருக்கும் kumbarasi அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பலன்களெல்லாம் நமக்கு என்ன நன்மை, நாம் எப்படி முன்னேற முடியும்? சார், எனக்கு ஏதாவது வழி இருக்கா? எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும், எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும், நான் விசையை அப்ளை பண்ணிருக்கேன், விசா எனக்கு வரணும், வெளிநாடு செல்றதுக்கு வாய்ப்பு வேணும், இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எப்படி கிடைக்கும்? வாழ்க்கை என்பதை எதிர்பார்ப்பு தான், எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தான். நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷனோட தான் போகிறோம். ப்ரிப்பரேஷன் இல்லாத போகிறோமா? இல்லையே, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே ப்ரிப்பரேஷன் இல்லைன்னா கூட வெளியில் கிளம்பச்சே நம்முடைய ஐடி கார்டு எடுத்துன்னு போகிறோம். ரேஷன் கார்டு, ரேஷன் போனோம்னா ரேஷன் கார்டு எடுத்துன்னு போகிறோம், ஆதார் கார்டு எடுத்துன்னு போகிறோம், இல்லையா? அல்லது ஒரு பேனா எடுத்துன்னு போகிறோம். இப்படி சாதாரண விஷயங்களுக்கே ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமே. நம்ம லைஃப்பில் ஒரு இருபது வருஷம் நம்ம லைஃப்பை ட்ராவல் பண்ண போகிறோம், அல்லது நாற்பது வயசாகிருக்கு எனக்கு, இன்னும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் வேணும், வெளிநாடு போகணும் அப்படின்னா ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணோம்ல, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ kumbarasi அப்படின்னா ராசிக்கு அதிபதி சனி. ராசியோ லக்னமோ, கும்ப லக்னமாக இருந்தாலும் கும்ப ராசியாக இருந்தாலும் அதிபதி சனி. சனிக்கு நம்ம நிச்சயமாக கெட்டியாக பிடிச்சிக்கணும். மகரம் kumbarasi சனியனுடைய வீடு, அதனால் கும்ப ராசியோ கும்ப லக்னமோ சனி கெடுக்க மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா ஏழாம் நாட்டு சனியோ அல்லது அஷ் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி இருந்தால் கஷ்டங்கள் இருக்கும். வாழ்க்கைன்னா மேடு பள்ளங்கள் இருக்கும், நிச்சயமாக கஷ்டங்கள் இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அதற்கு அடுத்து நாம் பிறந்தது செவ்வாய் திசை. ஏன்னா அவிட்டம் அப்படிங்கிற மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். செவ்வாய் திசை தான் பிறந்திருக்கும். இந்த உலகத்தில் நாம் அடியெடுத்து வச்ச போது நமக்கு செவ்வாய் திசை, செவ்வாயினுடைய அருள் வேணும். செவ்வாய் நமக்கு மூன்றாம் வீட்டுக்குடையவன், மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன். மெயினாக பத்தாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய். பிஸ்னஸுக்கு அதிபதியான இடம் செவ்வாய். அந்த இடம் செவ்வாயினுடைய வீடு, அதனால் செவ்வாய் இந்த பிடிச்சிக்கணும். இது ரெண்டாவது ஆள். நம்ம ஐடென்டிஃபை பண்ணிகிட்டே வரோம். இப்போ யார் நமக்கு ஏற்றவங்க? இங்கே நூறு பேர் நிற்கிறாங்க. ஒரு கல்யாண மஹாலுக்கு உள்ளே போனோம்னா அப்படியே பார்க்குறோம், நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாரும் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அதுலேயும் நமக்கு வேண்டியவங்க யாராவது இருக்காங்களா பார்க்குறோமா இல்லையா? அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களை நமக்கு எந்த தசை ஏற்றம் தரக்கூடியது, என்ன பண்ணினா எனக்கு ஏற்றம் வரும், சரியா? இப்போ செவ்வாய் திசை மூணு வருஷம் போச்சு சார். அடுத்து இருக்கக்கூடியது ராகு திசை. ராகு பதினெட்டு மூணு இருபத்தோரு வருஷம் கிட்டத்தட்ட நம்மளுடைய படிப்பில் ஃபேக் அண்ட் ஆஃப் the படிப்பில் இருப்போம் நம்ம. ஸோ நமக்கு ஒன்றும் தெரியாது, நல்லதோ கெட்டதோ ஜாலியோ இல்லை அடிபடுறோம், எப்படி பண்ணாலும் அது போயிடும். அடுத்து வரக்கூடியது குரு திசை பதினாறு வருஷம். குருவும் சனியும் முப்பத்தஞ்சு வருஷம் நம்ம ஆட்டி பார்த்துருவாங்க. இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம், ஐம்பத்தஞ்சு வருஷம், இருபது மணி முப்பத்தஞ்சு வருஷம். ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடியது புதன் திசை. ஸோ புதன் திசையும் நமக்கு ஏற்றது தான். சில பேர் சொல்கிறாங்க அறுபது வயசுக்கு மேலே எனக்கு என்ன சார் இருக்குது, அப்படியெல்லாம் இல்லை. அறுபது வயதுக்கு மேலே தான் நமக்கு வாழ்க்கை இருக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் நான் சம்பாதிச்சேன் சார், பதினெட்டு வருஷம் வேலைக்கு போக ஆரம்பித்தேன், ஐம்பத்தெட்டு வயசில் உழைச்சேன், இந்த வீடு இந்த வீடு கட்டினேன், ரெண்டு பொண்ணுகளுக்கு கல்யாணம் பண்ணேன், பையனை வேலைக்கு வச்சு அமெரிக்கா போயிட்டான். ஆனால் நமக்கு என்ன இருக்குது? அந்த அறுபது வயசுக்கு அப்புறம் உட்காரிச்சு நமக்கு என்ன இருக்குது? அறிவு, ஞானம், முதிர்ச்சி, ஓகே, இதெல்லாம் இருக்குது. அதை நம்மளால் எப்படி சமாளிக்க முடியும்? வயது முதிர்வு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எப்படி சமாளிப்போம் அதை பார்க்கலாம். என்ன செஞ்சால் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும்? இது இப்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எடுத்த உடனே சார் நான் இனி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன், நான் வந்து பத்து லட்ச ரூபா போட்டிருக்கேன், எனக்கு நாளைக்கே பத்தாயிரம் ரூபா லாபம் வரணும், நடக்குமா? நடக்காது. அதே மாதிரி நாம் சொல்ல சொல்லக்கூடியதை செஞ்சோம்னா உடனே பலன் தரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்த ஒரு அஞ்சு வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகலாமா? பிஸ்னஸை பொறுத்து இல்லையா? மயில் தொகை விற்றா எவ்வளோ ஆகலாம்? அதுவே மயிலை வாங்கி விற்றா அல்லது மயில் பொம்மையை விற்றா எப்படி ஆகலாம்? இல்லை மயில் பொம்மை இருக்கக்கூடிய மர சாமான் விற்றா எப்படி ஆகலாம்? இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கு இருக்குது. அதே மயிலை தங்கத்திலையும் வெள்ளியிலையும் செஞ்சு விற்றா எப்படி ஆகலாம்? அதாவது ஜுவல்லரி ஷாப் வச்சேன். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஏற்றம் இருக்குல்ல. கோடீஸ்வரன் ஆக முடியும், ஆனால் நாம் என்ன செய்கிறோங்கிறத பொறுத்தது. ஆனால் உடனே முடியாது, நிச்சயமாக படிப்படியாக ஆகலாம். அதற்கு என்ன பண்ணலாம்? ஸோ முதல்ல சனீஸ்வரனை பிடிச்சிக்கணும், சனி. அடுத்தது செவ்வாய் போயிடுத்து, ராகு போயிடுத்து, மூன்றாவதாக இருக்கக்கூடியது குரு. குரு நமக்கு பதினோராம் வீட்டுக்குடையவன், இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் லாபஸ்தானாதிபதி. ரெண்டாம் வீட்டுக்குடையவன் குரு, பதினோராம் வீட்டுக்குடையவன் குரு. குருவை கெட்டியாக பிடிச்சுக்கணும் சார். லைஃபிலேயே நமக்கு வழிகாட்டக்கூடியவனை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமைகளில் நிச்சயமாக ஈவினிங் ஏழு டு எட்டு ஈவினிங் ஏழு டு எட்டு நமக்கு பிடிச்ச தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் நமக்கு அந்த தெய்வம் வழிகாட்டுற தெய்வம் தான். அது குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். சரி, தெய்வங்களே பிடிக்கல, தெய்வங்கள் இருக்குது சார் அப்படின்னா நமக்கு எல்லை தெய்வம், காவல் தெய்வம், ஐயப்பன், ஐயனார் இவர்கள் இருக்கலாம். இதற்கு அடுத்து மடாதிபதிகள். எனக்கு காஞ்சி மடத்தை ரொம்ப பிடிக்கும், எனக்கு சிருங்கேரி மட்டம் பிடிக்கும், எனக்கு திருவாரூர் மடம் ரொம்ப பிடிக்கும், திருவையாறு மடம் ரொம்ப பிடிக்கும், அல்லது வேறொரு மடம் ஆதீனம், இவர்கள் தான் எனக்கு குருமார்கள் சார், அவர்கள் தான் எனக்கு குருவாக இருந்தவர்கள் சார். இதற்கெல்லாம் விட்டுருங்க, எனக்கு வந்து குருவாக இருந்தவர் இவர் தான் சார். வேறு யாரோ ஒருத்தர், அவரை வச்சு நான் இன்னைக்கு மேலே வந்திருக்கேன். இப்படி அவர்களை பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொள்றதுன்னா என்ன சார்? அவர்களுடைய இப்போ இருக்கிறதுல ஃபோட்டோவை நம்ம கேட்ஜெட்டில் வச்சுக்கலாம், அல்லது பர்ஸில் வச்சுக்கலாம். பர்ஸை பின்னாடி வைக்காதீங்க, பர்ஸில் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு செயல் தொடங்கும் போது, ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது எடுத்து பார்த்து ஒரு சின்ன அவர்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட், நான் இதை பண்ண போகிறேன், நீ தான் எனக்கு அருள் பண்ணணும். இன்னும் சில பேருக்கு எம்ஜிஆர் கூட குருவாக இருக்காங்க. எனக்கு அவர் தான் சார், எப்போ இருந்தாலும் எம்ஜிஆர் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிடுவேன், அவர் என்னை பார்த்துப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உண்டு. காந்திஜியை குருவாக வைத்திருக்கக்கூடியவர், காமராஜரை குருவாக வைத்திருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி யாரை நாம் நினைக்கிறோமோ அவர்களுடைய ஃபோட்டோ கேட்ஜெட்டில் வச்சு அவர்கள்கிட்ட நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்ட் பேசிட்டு நம்ம காரியத்தை தொடங்குறது முதல். சரி, இதற்கு அடுத்து நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறோம் சார். வீட்டிலேருந்து வெளியில் போச்சு குரு அப்படின்னா குருவனுடைய படத்தை பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு கார்த்தால ஏந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு பெரிய அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறேன், அல்லது இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எனக்கு ஒருத்தர் பார்ட்னரை பார்க்கணும், அல்லது ஒரு கிளையண்ட்டை பார்க்கணும், அந்த கிளையண்ட்டை முடியணும் அப்படின்னா கார்த்தால ஏழு டு எட்டு, கார்த்தாலன்னா ஆறு டு ஏழு ஒரு விளக்கேற்றி வைத்து வேண்டி விட்டு போகிறது மிக மிக நல்லது. ஏன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனால் they will come along with us, கூடவே வருவாங்க, அதை பார்க்கலாம். இது இரண்டாவது. மூன்றாவது, எப்பயும் நம்ம கூட வீட்டிலேயே குரு இருக்கணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா சைம் வாங்கி மாட்டி வைக்கும், ஒலித்து கொண்டே இருக்கும் அவர்களுடைய சைம். அந்த காலத்தில் வீட்டில் இப்பயும் பல வீடுகளில் இருக்குது, இந்த சாமி பூஜை அறையில் மணி வச்சுருப்பாங்க, அது அடித்தாதான் ஒலிக்கும். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தான் இந்த சைம் நான் சொல்லியிருக்கேன். இந்த சைம் வாங்கி வீட்டில் வச்சு பாருங்கள், அதனுடைய ஒலி ரம்யமான ஒலி, அழகாக ஒலியாக இருந்தால் மிக நன்னா இருக்கும். அது வாங்கி வைக்கலாம். இதற்கு அடுத்து நமக்கு பூஜை செய்கிறோம் இல்லையா, விளக்கேற்றோம் இல்லையா, அந்த விளக்கேற்றத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வைங்க. அந்த விளக்கினுடைய ஒளி அந்த கண்ணாடியிலே தெரியுமா போலே.
இருந்ததுன்னா மிக மிக நல்லது. இது நாம் ப்ளீஸ் பண்ணுற நம்முடைய தெய்வங்களை ப்ளீஸ் ப்ளீஸ் பண்ணுறதுக்கு. இதற்கு அடுத்து நாம் வந்து குருவாக நினச்சிருக்கக்கூடிய திருச்செந்தூரோ அல்லது சபரிமலையோ திருப்பதியோ வேறு எந்த இடமோ, மதுரையோ மீனாட்சி அம்மனோ அல்லது நெல்லையப்பரோ அவர்களை சென்று வருடம் ஒரு முறை வணங்கி வருதல் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது சனீஸ்வரன். சனி சனி அப்படின்னாலே கும்பராசிக்காரர்களுக்கு கெடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு சனி இருபது வருஷம் பத்தொம்போது வருஷம் சார், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் சனியனுடைய ஆட்சி நம்மளை நல்லா உலுக்கி பார்த்தோம். எந்த இடத்துக்கு நாம் போகணும் அப்படின்னாலும் ஒரு சனீஸ்வரனுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் எங்கேயாவது சனீஸ்வரனால சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு போய் விளக்கு போட்டு வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அல்லது வீட்டிலேயே இருந்தால் நெய் விளக்கு வேண்டாம், நல்லெண்ணெய் விளக்கு ஈவினிங் ஏழு டு எட்டு ஏற்றி வருதல், நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி ஏற்றி வருதல் மிக மிக நல்லது. இது இரண்டாவது. மூன்றாவது, இப்போது திருநள்ளார் போகிறோம் அப்படின்னா சனிக்கிழமைகளில் நம்ம போனோம்னா ஈவினிங் ஏழு டு எட்டு போயிட்டு வாங்க. சரி சார், மற்ற நாளில் நான் போகிறேன் அப்படின்னா எந்த நாள் வேணாலும் நம்மளுடைய பர்த்டே அன்றைக்கி போனாலும் பெட்டர், அல்லது மற்ற நாளில் போனாலும் பெட்டர். ஆனால் இரண்டு வருடம் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது இப்போது திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது, தனியாக சனீஸ்வரன். மெட்ராஸில் வேளச்சேரிக்கு பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது. இங்கெல்லாம் நாம் வந்து வாங்கிட்டு வரலாம். இதற்கு அடுத்தது முக்கியமாக ஒரு விஷயம், யாருக்காவது நீங்கள் வந்து ஒரு துண்டு போற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ரொம்ப பிடிச்சவர், அதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போகிறீங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு சால்வை போத்தணும், அல்லது நீங்களே அதை வாலண்டரியாக செய்யலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் உனக்கு வந்து இப்போ சனி திசை நடக்கிறதுப்பா, அல்லது நான் வந்து ஒரு முக்கியமாக ஒரு டீலை முடிக்க போகிறேன், ஒன்றும் அடுத்த மாதம் முடிக்கணும், அல்லது எனக்கு ப்ரமோஷன் வரவே இல்லை, ப்ரமோஷன் வரணும் அப்படின்னா இந்த பட்டு பட்டு மாதிரி இருக்கும் அந்த பட்டோ அல்லது கருநீலத்தில் போர்வை, துணி, சால்வை இதை வாங்கிட்டு போய் அந்த மேடையில் இருப்பவர்களுக்கு நாலு பேருக்கு தெரிகிற வண்ணம் அவர்களுக்கு போட்டு வாங்க. அவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு காரியம் முடியணும்னா அந்த மூன்றிலிருந்து நான்கு பேருக்கு நீங்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பக்கத்தில் போங்க. அந்த ஃபங்க்ஷன் போச்சு அங்கே யாராவது சால்வை போடுறாங்களா பாருங்கள். நீங்கள் சால்வை கையிலே வச்சுக்கோங்க, வாங்கி எப்பயுமே பர்ஸ் பையில் வச்சுக்கோங்க. அந்த சால்வையை எடுத்து போத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறோங்க. பேசுறதுக்கே சந்தர்ப்பமே இல்லை. அல்லது ஒரு பெரிய மனுஷன் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கான், சரி சார் பெரிய மனுஷனே இல்லை, நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன் சார், அங்கே எப்படி சார் பண்ண முடியும்?
நல்ல கேள்வி. அந்த கல்யாணத்துக்கு போகச்சே உங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணுடைய அல்லது பிள்ளையினுடைய அப்பாவையோ அம்மாவையோ தெரிஞ்சிருக்கும்ல, அல்லது அவங்க ஒரு அங்கே வந்திருக்க நமக்கு தெரிந்தவர் யாராவது வந்திருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட போய் சும்மாவாவது அவங்களுடைய காலை தொட்டு வணங்குறதுக்கு முன்னாடி இந்த சால்வையை போட்டுட்டு அவங்க காலை தொட்டி வளர்ந்துவாங்க. அது அவங்க பொண்ணுனுடைய பிள்ளையினுடைய அப்பா அம்மா இருந்தால் பெட்டராக இருக்கும். அல்லது பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ நீங்கள் ஒரு புடவை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது கரி நீளத்துலேயோ நீளத்துலேயோ இருந்தால் நல்லதாக இருக்கும். பிள்ளைக்காக இருந்தால் ஒரு ஷாலு மாதிரி போத்திடுறது மிக மிக நல்லதாக இருக்கும். இந்த காரியங்கள் இந்த சனியனுடைய பத்தொம்போது வருஷத்தில் எஸ்பெஷலி நமக்கு ஒரு வேலை நடக்க வேண்டும், ஒரு டீல் முடிக்கணும். இல்லை சார் ரொம்ப நாளாக இழுத்துட்டே வர்றது சார், எனக்கு இந்த லோன் அப்ளிகேஷன் அது முடிக்கணும், இந்த மாதிரி செய்து வாருங்கள், இது நல்லா இருக்கும். இதற்கு அடுத்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலாக இருந்தாலும் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் விநாயகர் நிச்சயமாக இருப்பார், ஆஞ்சநேயர் நிச்சயமாக இருப்பார். ராமனோடு கூடிய ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரோடு கூடிய ராமன் அப்படி இருந்தால் சேர்த்து சுற்றிட்டு வாங்க. எட்டு தரம் சுற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. விநாயகர் சந்நிதியாக இருந்தால் அந்த விநாயகர் சந்நிதியில் விளக்கேற்றி முடிஞ்சனா விளக்கேற்றி விட்டுவார்கள். சில இடத்துல விளக்கேற்றுறதுக்கு ஒத்துக்கிறது இல்லை, ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னா எங்கே ஏற்றணுமோ அங்கே ஏற்றிட்டு வாங்க. ஏற்றிக்கிச்சு அந்த விநாயகரை பார்த்து அவரை காமிச்சிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வாங்க. இது மிக மிக நல்லது. இது இரண்டாவது. ஏன்னா சனியனுடைய திசை நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால மோராலஸ் இதே மாதிரி தான் அடுத்து வரக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் முக்கியமாக இருக்கும். ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கான. இதற்கு அடுத்து புதன் திசை சார் நமக்கு நல்ல கடைசியில் இருக்கக்கூடியது. பதினெட்டு ரெண்டு இருபது, இருபது பதினாறு முப்பத்தாறு, இருபது ஐம்பத்தாறு, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு புதன் திசை வரலாம். ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு புதன் திசை. புதன்னா மெயினாக பெருமாள் தான் சார். பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அது எந்த ஊரில் பெருமாள் இருந்தாலும் போயிட்டு வாங்க. பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வருதல் மிக மிக உத்தமம். இது அந்த பெருமாளுக்கு நந்தியாவட்டையில் மாலை வாங்கி சாத்துதல் மிக மிக உத்தமம். முடிஞ்சதுன்னா வெள்ளை தாமரைப்பூ கிடைச்சதுன்னா சாத்துங்க, அல்லது நந்தியாவட்டை மாலை கிடைச்சதுன்னா சாத்துங்க. ஏன் சார் அப்படின்னா ஒன்பதாம் நான்குக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் சுக்கிரன், நான்காம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் உடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரனையும் ப்ளீஸ் பண்ணி ஆகணும் புதன் அந்த சந்தர்ப்பத்தில். இல்லை சார் எனக்கு அப்போ இல்லை எப்பயுமே எனக்கு வேணும்னாலும் எப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலும் பெருமாள் கோயிலுக்கு போனால் நந்தியாவட்டையிலேயோ அல்லது வெள்ளை தாமரையிலேயோ புஷ்பங்கள் வாங்கி போய் அவருக்கு சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
இதை அடுத்து நாம் அடுத்தது கேது திசை, அதற்கு அடுத்தது சுக்கிர திசை. இன்னும் டீட்டெயிலாக நாம் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலியிலும் இதற்கு தொடர்ச்சியான காணொலிகள் நம்ம நிறைய வரப்போகிறது பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி என்பதுதான் நமக்கு எப்படி இருக்கும், இருக்கக்கூடிய வாழ்க்கையை எப்படி சிம்பிளாக பெட்டராக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. நன்றி, வணக்கம்.